எல்லாம் பணியாரம் சுடும்போது ஆடி மாதம் பதினெட்டுக்கு தீபாவளி இதுக்கு தான் பணியாரம் சுடுவாங்க.
ஆ. ம். ம். ம்.
இட்லிலாம் கிடக்கிறது சாப்பிட்றதுக்கு கிடைக்காது.
ம்.
இப்போ நினச்சா பணியாரத்துக்கு போட்டுக்கிறாங்க. பலகாரம், இட்லி, தோசை.
அதான் இட்லி பணி இது அரிசி பணியாரம் சுட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கீங்களப்பா.
வெள்ளைச்சோள பணியாரம்.
ஆ, அது எப்படி இருக்கும்?
வெள்ளைச்சோளத்தை உரல்ல போட்டு துவைச்சி மேலால் தோலை உ- எடுத்துருவாங்க.
ம். ம். ம்.
அப்புறம் அந்த கப்பியை ஊற வச்சு அதில் பணியாரம் சுடுவாங்க.
ம். ம். சாப்பிட்டுட்டே பேசுப்பா.
அப்படி சுடும்போது இ- நல்லா மொறு மொறுன்னு இருக்கும்.
ம்.
அந்த சோள பணியாரம்.
ம்.
இப்போ இது வந்து அரிசியில் மட்டும் போடுறது வந்து வதவதன்னு இருக்கும்.
ம்.
சோள பணியாரம் சுட்டால் மொறு மொறுன்னு இருக்கும்.
ம்.
சோளம் தவிட்டு பணியாரம் அது.
சோள தவிடு இல்லை, சோளத்தை மேலால் தோலை உரிச்சிடுவாங்க உரல்ல விட்டு.
அதான் அந்த தோல், அந்த தோலை வச்சு பணியாரம் சுடுறது.
உரல்ல போட்டு.
அந்த தோலை எடுத்து மாட்டுக்கு போட்டுருவாங்க.
மாடு போடுவாங்களா?
ஆமாம்.
ம்.
ம்.
அந்த கப்பி அந்த ஏன்னா மேத்தோல் வந்து ஒரு மாதிரியாக இருக்கும்னு சொல்லி
ம்.
ம்.
அந்த உள்ளுக்கு இருக்கிறத மட்டும் ஊற வச்சு ஆட்டி
ம். ம்.
ம்.
சு சுட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சோள பணியாரம்.
அந்த பணியாரம் பிடிச்சிருக்கா? இந்த பணியாரம் பிடிச்சிருக்காப்பா?
இது வந்து அது வந்து அந்த நாளத்துக்கு வந்து நல்லா மொறு மொறுன்னு.
ம். ம்.
இப்போ வந்து பஞ்சாட்டம் இருக்குது.
ம். எது டேஸ்ட்டு? அது டேஸ்ட்டா? இது டேஸ்ட்டா?
அதாவது வந்து டேஸ்ட்டுனாக்க சோள பணியாரம் தான் ரொம்ப நல்லா டேஸ்ட் அந்த நாளையில். இப்போ சோள பணியாரம்னாக்க எனக்கு வேண்டான்றாங்க.
ஆ. ஆமாம், செய்யறதே இல்லை, யாருக்கும் செய்ய தெரியாது.
சோள பணியாரம் கிடைக்க மாட்டேங்குது.
இப்போ சோள பணியாரம் செய்ய தெரியாது, ஐயோ சோளமா அப்படின்னு ரொம்ப கேவலமாக பேசுவாங்க.
ஆமாம்.
இப்போ அரிசினா எல்லாத்துக்கும் ஒரு சந்தோஷம். ம். அதனால் அரிசி சோறு கிடைக்காது, சோளம் தான் கிடைக்கும்.
ம். ம்.
அதில் தோசை, இட்லி இப்படி செய்வாங்க.
ம். ம்.
ம். எங்கள் காலத்தில் அப்படி.
ம்.
உங்கள்.